மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்னக்கா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் தம்பி, நீ எப்படி இருக்க?
ஏதோ போயிட்டு இருக்கேன். இந்த கள்ளச்சாராயம் வர வர மைண்டே ஒரு மாதிரி இதா போயிட்டு இருக்கு,
அடா ஆமாப்பா, நிமிஷத்துக்கு ஒரு ஆள் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு.
ஒரு மாதிரியா இருக்கு. சரி ஓகே,
அசம்பிளி ஆரம்பிக்கிற அன்னைக்கே அரசுக்கு நெருக்கடி தான் போ.
அது வந்து இதனால நடக்கல, பல நா தமிழகம் முழுவதும் இருக்குது. எல்லாத்தையும் சேர்ந்து சீக்கிரமா நடவடிக்கை எடுக்கப்படும்னு நம்ம நினைச்சுப்போம், வேண்டிப்போம். சரி ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம டெல்லியில பார்க்குறோம், பரபரப்பான பல நகர்வுகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எல்லாமே வந்து லோட்டஸ் கட்சியால். இலக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்பீக்கர் தேர்தல், சபாநாயகர் தேர்தல். இந்த சபாநாயகர் தேர்தலில் ஒரு முக்கியமான விஷயம் ஏன்னா பத்து வருஷம் கழிச்சு லோட்டஸ் கட்சிக்கு மீண்டும் இந்த கூட்டணியை சமாளிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய நிலைமையில எல்லாம் அவங்க கூட சேர்ந்து பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனாலும் இவங்க எதிர்பார்த்திடாத அளவுக்கு வந்து ஜிகிரி தோஸ்தா இருக்காங்க நாயுடுக்காரரும் நிதிஷ்காரரும்.
ஏன் எதுவும் டிமாண்ட் பண்ணலையா பீகார்லயும்?
எதுவுமே இல்லை, எதிர்கட்சிகள்லாம் அப்படிதான் ஆசைப்பட்டாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. பார்த்தா நீங்க அது மட்டும் கொடுங்க ஜி, மித்தெல்லாம் எனக்கு ஓகே, உங்க கூட இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ அந்த சீனை பாத்தியா? மோ ஜியோட கையில இருந்த மைய பார்த்தாரு பாத்தியா?
ஆமா, அவரோட மை ஆ எனக்கும் மை இருக்கு அப்படின்ற மாதிரி உண்மை, எனக்கும் மை இருக்கு. ஸோ my வந்து உங்களுக்கும் மை இருக்கு எப்படி ஜி அப்படின்னு கேட்க அவர் வந்து சும்மா இருக்கு ஜி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இவ்வளோ எதிர்கட்சிங்கெல்லாம் பார்க்கும்போது இவங்க வந்து விக்ரமன் படம், விக்ரமன் சார் படம் மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுலதான் வந்து நமக்கு அடுத்த கட்டமா அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய விஷயம் பார்த்தோம் அப்படின்னா சபாநாயகர் தேர்தல். இதற்கான முழு பொறுப்பும் வந்து லோட்டஸ் கட்சியில ராஜ நடை போடக்கூடிய நாட்டின் பாதுகாப்புக்கு சொந்தக்காரரான ஒருவருக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் ஜியின் ரைட் ஹேண்ட். எப்படி ஜிக்கு இன்னொரு ஹேண்ட் வந்து ஷாஜியோ, இவர் வந்து இன்னொரு ஹேண்டு. எப்படி வந்து அவர் வந்து அதிரடி நடவடிக்கைகளுக்கெல்லாம் பயன்படுத்துவாரோ, இவர் சாஃப்டான விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்துவார். காரணம் இவரே சாஃப்ட்டு, பல விஷயங்களை வந்து எல்லாத்தையும் அரவணைத்து கொண்டு போகக்கூடியவர். இவருக்கு வந்து கூட்டணிக்குள்ள மட்டும் இல்ல, நட்பு கட்சிகள் மட்டும் இல்ல, எதிர்கட்சியிலுமே வந்து நல்ல நட்பு இருக்கு.
ஆப்னன்ட்டு ஜனங்களுக்கு அவன் தான் கேட்கணுங்கிற எண்ணத்தை கொடுத்துருவான். அந்த அளவுக்கு பெரிய வித்தகாரம் பாவன்.
ஸோ இதனால் வந்து இவர் வந்து சாஃப்டா டீல் பண்ணி அதெல்லாம் பண்ணி இது பண்ணிடுவாங்கன்றாங்க. இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள டாஸ்க்
அட என்னப்பா சொல்ற, இண்டிக்குள்ளேயும் தலையிடுறாரு சொல்றியா?
அங்கதான் விஷயம், அங்கதான் நான் வரேன். என்ன அப்படின்னா, இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள டாஸ்க் படி இவர் வந்து என்டிஏ கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய அந்த கன்சென்சஸை கொண்டு வரது மட்டும் இல்லாமல், அதாவது என்டிஏ என்டிஏக்குள்ள மட்டும் ஒரு ஒத்துமையை கொண்டு வந்து ஒரு ஒருமித்த முடிவை கொண்டு வந்து ஸ்பீக்கர் தேர்தலில் நம்ம வேட்பாளர் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல், இவர் இன்னொரு டாஸ்க் என்ன கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா, இந்திய கூட்டணிக்குள்ளும் மீன் பிடிக்க வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அங்கிருந்தும் சில ஆதரவுகளை பெற வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க.
வாய்ப்பில்லை ராஜா.
அதன் அடிப்படையில் தான் இவரிடம் வந்து பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் வந்து பல கட்ட முயற்சி மேற்கொண்டு வருகிறார், பலவித ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறார், பலரிடம் ஆலோசித்து வருகிறார். குறிப்பாக கட்சியில வந்து ரொம்ப நேரமாக வந்து கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடம் வந்து ஆலோசனை செய்து வருகிறார். கூட்டணிக்குள் கூட்டணிக்கு வெளியே எல்லா இடமும் வந்து ஆதரவு பெறுவது என திட்டம் தீட்டப்பட்டு இவரிடம் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயமா நமக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது, மெசேஜ் பாஸ் செய்யப்பட்டுள்ளது மாம்பழ கட்சியால். சார் கொஞ்சம் ப்ளீஸ் சார், அவங்கள மட்டும் அதை மட்டும் விட்டுருங்க, வேற எதுவும் பேசலாம், அதை மட்டும் விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, மட்டும் விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, அதை மட்டும் பேசாதீங்க, விட்டுருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழ கட்சி தாமரை கட்சியிடம் வந்து சொல்லியிருக்கிறது.
யாரை தம்பி திட்ட வேண்டாம்னு சொல்றாங்க?
என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா,
அப்படி யார் மேலப்பா சாஃப்ட் கார்னரு?
சாஃப்ட்காரன் இல்லை, தங்களுக்கு ஓட்டு வேணும்ட்டு ஒரு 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 மைண்டு பிளானிங் தான், ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா.
என்ன அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து இலை கட்சி பேக் ஆஃப் பண்ணியிருக்கு. குறிப்பாக இந்த மக்களவைத் தேர்தலை பார்த்தோம்னா இங்கே அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டை வாங்கி இருக்கிறது இலை கட்சி. ஆப்போசிட்ல அப்போ வந்து பானை சின்னம் வந்தது, மாம்பழ சின்னம் வந்தது. இப்போ வந்து பானைக்கு பதிலாக டேரெக்டாக சூரிய கட்சி இறங்குது, இங்கே வந்து மாம்பழ கட்சி இறங்கிருக்கு. இப்போ இந்த அறுபத்தஞ்சாயிரம் வாக்கு எங்கே போகும் அப்படின்றது தான் எல்லாருடைய கணிப்பாக இருக்குது. இந்த இதில் தான் வந்து சார் கொஞ்ச நாளைக்கு இலைக்கட்சியை பற்றி மட்டும் விமர்சிக்காமல் இருங்க, மித்ததெல்லாம் அப்புறம் பார்த்து போனோம், நம்ம அதுக்கப்புறம் ஆட்டத்தாடுவோம். இந்த டைமில் இந்த அறுபத்தஞ்சாயிரம் வாக்கு வரணும்னா நம்ம திட்டாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பு கோரிக்கையை கட்டளையை வந்து கோரிக்கையாக வந்து மாம்பழ கட்சி வந்து தாமரை கட்சிக்கு கொடுத்திருக்கிறது. அதை வந்து தாமரை கட்சியும் ஏறத்தாழ ஏற்று கொண்டிருப்பதா சொல்றாங்கோ. அதன் அடிப்படையில இலை கட்சியின் ஓட்டுகளை தன்வசப்படுத்த அது வர வேண்டியதை தடுத்துடாமல் இருப்பதற்காக ரொம்ப திட்ட வேணாம், அப்படியே விட்டுட்டு போங்க, அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போங்க, அந்த கட்சி விட்டு டேரக்டா சூரிய கட்சியை மட்டும் திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழ கட்சி வந்து கோரிக்கை வைத்திருக்கிறது. இதை
இப்போ கனிஞ்சு பேசுனா கனிக்கு வெற்றி இருக்குன்னு சொல்ல வர.
ஆமா, இலையின் காத்து கிடைக்கும்ல,
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை.
அதனால மரத்துக்கு நிற்க நல்லது, மரத்தினால் வந்து பூவுக்கும் பழத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பூவுக்குள் ஒளிந்திரு.
பூக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம்.
ஸோ வந்து இது ஒரு அன்பு கட்டளையா விட்டுருக்காங்க. இதுலதான் வந்து நமக்கு வந்து ஸ்கூப் கிடைச்சதுன்னா இதை மலையானவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இனி டைரக்ட் தாக்குதல் சூரிய கட்சி மேலதான் இருக்கும், ஒரு ஒரு மாசத்துக்கு முழுசா அங்கதான் இருக்கும், இங்க தாக்க குறையும் அப்படின்னு சொல்றாங்க. நடக்குமா?
அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களேப்பா.
அது இருக்கதான் செய்யும். இவங்க வந்து ஒரு டைட் ஃபைட்டையாவது கொடுத்து ஒரு மரண பயத்தை காட்டிட்டு போறோமா அப்படின்னு வரணும்ட்டு நினைக்கிறாங்க. ஒரு டைட் ஃபைட்டு கொடுப்பாங்களா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்தான் பார்க்கணும். மூணாவது விஷயம், மிக மிக முக்கியமான மையக்குழு கூட்டம் வந்து லோட்டஸ் கட்சி மையக்குழு கூட்டம் நடந்தது நேத்து. இதுல தான் நமக்கு வந்து உள்ளே நடந்ததுன்றதுக்கான அப்டேட்ஸே கிடைச்சிருக்கு.
அதானே பார்த்தேன், எங்கடா இன்னும் அப்டேட்ஸோட வரலையேன்னு.
எஸ், அதன்படி பார்த்தோம் அப்படின்னா எல்லா தலைவரும் ரொம்ப நாள் கழிச்சு இருந்தோடனே எல்லாரும் நல்லா ஹாப்பியாக பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து முதல் விஷயமா சீரியஸாக பேச ஆரம்பிச்சோடனே மூன்று விஷயங்கள் மொத்தமாக வந்து பெரிதாக பேசப்பட்டது. முதல் விஷயம் என்ன பேசப்பட்டது பார்த்தோம் அப்படின்னா, நேரடியாக அக்கா அவர்களும் மலைய மலை அவர்களும் வந்து மலையானவரும் வந்து பேசியிருக்காங்க. பேசினதை பேசினது விவாதம், நேரடி விவாதம், ஆக்கப்பூர்வமான விவாதம், என்ன வேணா சொல்லிக்கலாம். இது மாதிரி ஒரு டைரக்டா வந்து ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அப்போ வந்து மலையானவர் வந்து சொல்லியிருக்காரு, அக்கா வந்து உங்களை பற்றி நான் எதுவுமே வந்து டெல்லியெலாம் போய் உங்களை வந்து எதுவும் சொல்லலை, போட்டுலாம் கொடுக்கல, நீங்கள் அதெல்லாம் வந்து நேரடியாக தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு பிம்பம் அப்படி இருந்துடக்கூடாதுன்ட்டு தன்னிலை விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அக்கா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஓகே ஓகே தம்பி, சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்சியில சீனியர் தலைவர்கள் போன்றவர்களை விமர்சிப்பவர்கள் மீது மட்டும் கடும் நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுட்டு இருக்காங்க. அதன் விளைவாக தான் வந்து இந்த ரெண்டு நீக்கம் நடந்ததுல ஒன்று வந்து பதவியிலிருந்து நீக்கம், இன்னொரு வந்து தற்காலிக நீக்கம், ரெண்டுமே வந்து அதன் அடிப்படையில் தான் மேற்கொள்ளப்பட்டது. ஒருத்தர்
அதுக்குள்ள அக்கா இப்படி சொல்லிவிட்டாங்க, அக்கா அப்படி சொல்லிவிட்டாங்கன்னு என்ன பாடு.
அது அரசியல் இல்லாம இருக்குங்க,
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அது இது இருக்குங்கக்கா, என்னக்கா நீ இப்படிதான் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் இதுவும் நடந்திருக்கிறது, இதுவும் கடந்து போகும்னு அவங்களும் அந்த மென்டாலிட்டிக்கே வந்துட்டாங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, டெல்லி தலைமையிடம் டெல்லி தலைமையும் வந்து அவங்களே சொல்லி தான் வந்து அக்காவை வந்து இந்த சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருக்காங்க. அவங்க வந்து அக்கா மேலே வந்து அவ்வளோ பெரிய தப்புலாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கன்வின்ஸ் ஆயிருக்காங்க. ஸோ மலையானவரும் அக்காவும் இணைந்து செயல்பட வேண்டும் என டெல்லி விரும்புவதன் அடிப்படையில் தான் இது வந்து அவங்க வந்து கீழே வந்து நீங்கள் வந்து அவங்க சிறப்பு அழைப்பாளரை கூப்பிடணும்னு இவங்க கூப்பிட்டு அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரும் வந்து ஒரு ஒருமித்த கருத்தோட ஒன்று ஒன்றா வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்து பேசியிருக்காங்க. இதில் அடுத்ததாக ரெண்டு வந்து ரெண்டு விஷயம் வந்து கட்சி தொடர்பாக பேசப்பட்டது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய மக் இது சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக வேண்டும். அதன் அடிப்படையில் நம்ம வந்து கட்சி கட்டமைப்பை செம்மையாக வளர்க்கணும், செம்மையாக ரெடி பண்ணணும், கட்டமைப்புனா அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ரெடி பண்ணணுன்ட்டு லோட்டஸ் கட்சி முடிவு செய்திருக்கு. இதில் சில சீனியர் தலைவர்கள் வந்து ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. தம்பி, நம்ம வந்து ரொம்ப நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், நல்ல பர்சன்டேஜ் காமிச்சிருக்கோம், பதினோரு சதவீதம் வந்திருக்கோம், சூப்பர் பெர்ஃபார்மன்ஸு, கூட்டணியும் பதினெட்டு பர்சன்ட் வந்திருக்கு, நல்ல பெர்ஃபார்மன்ஸ், ஓகே. ஆனால் இதில் வந்து நம்ம ஒன்று பண்ணணும், இது வந்து கட்டமைப்பு இல்லாமையே இவ்வளோ வந்திருக்குன்னா கட்டமைப்பு இருந்தால் எவ்வளோ அப்படின்ட்டு யோசிச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் கட்டமைப்பை வந்து வலுப்படுத்தணும், அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி கட்டமைப்பை ரெடி பண்ணி ஆகணும் அப்படின்னு அவங்க
ஆமா, நீ கூட சொல்லிட்டு இருந்தியே பூத் ஏஜென்ட்டுக்கே அங்க இங்க ஆள் இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்த.
எஸ் பூத் ஏஜென்ட் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க சொன்னோம்.
இவர் தானே? இவரா?
ஓ, இவரா?
பூத் ஏஜென்ட் இல்லாம இவ்வளோ எடுத்திருக்காங்கன்னா பூத் ஏஜென்ட் மட்டும் இவங்க போட்டிருந்தாங்கன்னா எவ்வளோ எடுத்திருப்பாங்க அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயும் தாட் இருக்கு. நம்மளும் முன்னாடிலேருந்து இதை தான் சொல்லிட்டு வரோம். இதில் தான் வந்து அவங்களும் வந்து சீனியர் தலைவர் சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து தலைமை வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி இது வந்து நம்ம கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தணும், பூத்துக்கு இருபத்தைந்து பேர்னு பல மாநிலங்களில் லோட்டஸ் கட்சி போட்டிருக்கல, அதன் அடிப்படையில் அதே போல் இங்கேயும் போடணும்ட்டு ஒரு ஓரளவுக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அடுத்ததாக பேசப்பட்டது, அடுத்த சட்டமன்ற தேர்தலின் போது ஆக்ஷன் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இப்போலேருந்தே சில முக்கியமான விஷயங்களை பண்ணணும். அதன் அடிப்படையில் இந்த மக்களவை தேர்தலை அசி அசம்பிளி செக்மெண்ட்ஸாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் இடத்தை பிடித்த இடங்கள்லாம் ஒரு இருக்கு. அந்த இடங்கள்லாம் தாமரை கட்சி எங்கெல்லாம் ரெண்டாம் இடம் பிடித்ததோ அசம்பிளி தொகுதிகளில் அங்கெல்லாம் தீவிரமாக கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் நம்பர் ஒன் பொசிஷனே எடுக்க முடியும்னு கணக்கு போட்டிருக்கு லோட்டஸ் கட்சி. அதன் அடிப்படையில் அங்கே தீவிரமான பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறது. இதற்கான பணிகள் ஆக்ஷன்ஸ் எல்லாம் பிகின் ஆகுது. ஸோ
அடேங்கப்பா, பயங்கரமான அனாலிசிஸா இருக்கு தம்பி.
yes, so the action begins.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.